இந்த nellikai வந்து மிகச்சிறந்த ஒரு கற்ப மூலிகை. குறிப்பாக அந்த காலத்தில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வயோதிகத்தை கட்டுப்படுத்தும். வயோதிகத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னாலே அதுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து குறைக்கும், தோல் தளர்ச்சியை குறைக்கும், மூட்டு தேய்வை குறைக்கும், கண் பார்வை குறைவை வந்து கட்டுப்படுத்தும், எல்லாத்த விட நரையை வந்து குறைக்கும். நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய வயோதிகத்தின் அடையாளத்தை கட்டுப்படுத்துறது அந்த பெரிய நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காயை நம்ம வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சும்மா நேரடியாக சவைத்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் நல்லதுன்னு உடனே நெல்லிக்காயில் சர்பத்து போட்டு அதில் எக்கச்சக்கமாக வெள்ளை சர்க்கரையை போடுறது, இல்லைன்னா நெல்லிக்காயை வந்து ஊறுகாய் மாதிரி எண்ணெயில் ஊற வச்சு வேக வச்சு எடுக்கிறது. நிறைய பேர் இப்போ நெல்லிக்காயை இனிப்பு நெல்லிக்காய்ன்னு தேன் நெல்லிக்காய்ன்னு போய் வாங்குறாங்க. பல நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கடைகளில் வாங்குகிற அந்த தேன் நெல்லிக்காய் நெல்லிக்காயை வேக வைத்து சுகர் சிரப்பில் தான் போட்டு விற்கிறாங்க. அந்த சுகர் சிரப்பு பல கெடுதியை உண்டாக்கக்கூடியது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் நெல்லிக்காய் கட் பண்ணி அந்த நேரத்தில் தேனை தொட்டு சாப்பிட்டா கூட தப்பு இல்லை. நெல்லிக்காய் தேனூரல் அப்படின்னு போட்டு அதில் ஒரு சுகர் சிரப்பில் போய் அதை வச்சு எடுத்து சாப்பிட்றது உண்மையிலேயே நெல்லிக்காவினுடைய பல பலன்களை வந்து குறைத்து.
காலையில் எல்லாரும் காஃபி டீன்னு குடிக்கிறோம். நாம் கொஞ்சம் மாறணும். தினமும் காஃபி டீ குடிக்க வேண்டாம். அதை தேநீரில் கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம். நெல்லிக்காய் பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு அந்த சூடோட இளஞ்சூடோட கொஞ்சம் தேனை கலந்து அதை குடித்து பாருங்க. எவ்வளவு மிகச்சிறப்பான விஷயம் தெரியுமா? அந்த தேநீரில் அந்த நெல்லிக்காய் தேநீர் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய vitamin c வந்து நம்ம உடம்புல இம்யூனோசெனசன்ஸ்பாங்க வயோதிகத்தில், அதாவது ப்ரொக்ரஸிவ் டிகிரடேஷன் ஆஃப் இம்யூனிட்டி. வயோதிகத்தில் ஒரு 70 வயசு 65 வயசுக்கு மேலே மெல்ல மெல்ல நம்முடைய எதிர்ப்பாற்றல் குறையும். அதை கூட மீட்டெடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்துக்கும் நெல்லிக்காய்க்கும் தேனுக்கும் இருக்கு நண்பர்களே. நம்ம ஏன் தினம் ஒரு நாள் அப்படி ஒரு தேநீர் குடிச்சா என்ன தப்பு?
Nellikai vitamin c அவ்வளவு சிறப்பானது. vitamin c மட்டும் கிடையாது, ஒரு நெல்லிக்காங்கிறது 2 ஆரஞ்சு பழத்துக்கு ஈக்குவல். நமக்கு எதுக்கு ஆரஞ்சு? அப்படியே டென்னிஸ் பால் மாதிரி வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி மஞ்சள் மஞ்சளா அடுக்கி வச்சிருக்கோம். நம்ம போய் அது 1 கிலோ கொடுங்க, இது 2 கிலோ கொடுங்க, 150 ரூபா இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு போறோம். ஆனா கிலோ 15 ரூபாய்க்கு விற்கிற நெல்லிக்காய அதுல ஒரு என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நான் உண்மையில ஒரு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு தேவையான vitamin c அது கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நெல்லிக்காய் வெறும் vitamin c மட்டும் கொடுக்கறது இல்ல, முதுமையில இயல்பா நோய் எதிர்ப்பாற்றல் குறையும். அதுக்கு பேர் ஆங்கிலத்துல இம்யூனோசெனன்ஸ் அப்படிம்பாங்க. இம்யூனோசெனசன்ஸ் குறை, அதுதான் இன்னைக்கு கரோனால வந்து வயசானவங்களுக்கு நோய் வருவதற்கான அடிப்படையான காரணம் அவங்களுடைய progressive retardation of immune system தான். அந்த ப்ரொக்ரசிவ் டிகிரடேஷன் ஆஃப் இம்யூன் சிஸ்டத்துக்கு தான் அந்த இம்யூனோசெனன்ஸ்ங்கிறாங்க. அந்த இம்யூனோசெனன்ஸ் குறைவை சரி பண்ணுவதற்கான ஒரு விஷயம் நெல்லிக்காய். அப்ப நெல்லிக்காய் நம்ம காலையில ஒரு டீயா இன்னையில இருந்தே குடிப்போமே, ஒண்ணு டீ போட்டு குடிக்கலாம், இல்ல சாறு எடுத்து அந்த நெல்லிக்காய் சாறை காலையில 11 மணிக்கு எடுக்கலாம், இல்ல நெல்லிக்காயை நல்லா சவைச்சு, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைல ஞாபகம் இருக்கு, அதை வாயில நல்லா சவைச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணீர் குடிச்சா ஒரு இனிப்பு வரும். ஏ உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டு தண்ணீர் குடித்து அதுல வரக்கூடிய இனிப்பில் மகிழ்ந்த பள்ளி காலங்கள் எங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம குடிக்கிறோம், எத்தனை பிள்ளைங்க வீட்டுல நெல்லிக்காய் சாப்பிடுது.
நிறைய பேர் வீட்டில் வந்து வளர்க்குற அந்த அருநெல்லிக்கான்னு சொல்லக்கூடிய சின்ன நெல்லிக்காய் வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு கிடையாது. பொதுவாக நெல்லிக்கனி அப்படின்னா நம்ம காட்டு நெல்லின்னு சொல்லக்கூடிய மரங்களில் வரக்கூடிய பெரிய நெல்லிக்காய் தான் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்காயை பற்றி இன்றைக்கு சமீபத்தில் நடந்த ஆய்வுகளை பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்து வந்து vitamin c சத்துங்கிறது. இந்த விட்டமின் சிங்கிறத வந்து அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்து பூஞ்சைகள் வராமல் தடுப்பதற்கும் நுண்ணுயிர்கள் கிருமிகள்லாம் நம்மளை வந்து தொற்றி கொள்ளாமல் இருப்பதற்கும் நம்மளுடைய இம்யூனிட்டியில் செல் மீடியேட்டட் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய வகைகள் இருக்குது. இப்போ சக்கரை நோய் வரக்கூடாது, இரத்த கொதிப்பு வரக்கூடாதுன்னா அதுக்கு வேறு விதமான நோய் எதிர்ப்பாற்றல். கிருமிகள் வந்து நம்மளை வந்து தாக்கிடாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதமான நோய் எதிர்ப்பாற்றல். அந்த வகையான அந்த செல் மீடியேட்டட் இம்யூனிட்டியை உயர்த்துவதற்கு ரொம்ப அவசியமான ஒரு சத்து வந்து vitamin c. அந்த விட்டமின் சி சத்தை நேச்சுரலாக இயற்கையாக நமக்கு கொடுத்த கனி வந்து நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனி வந்து நம்ம அதுக்கு சாப்பிட்ட உடனே ஒரு புளிப்பு சுவை கிடைக்கும். அந்த புளிப்பு சுவைக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய அந்த அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்லக்கூடிய அந்த vitamin c சத்து தான். அதை தொடர்ச்சியாக நம்ம அவ்வப்போது சாப்பிட்டுட்டு வர வர நமக்கு வந்து முதல்ல இந்த வெளியே சுற்றுப்புறத்திலிருந்து வரக்கூடிய கிருமிகள், இப்போ நம்ம ஒரு இடத்துல பயணம் பண்ணுறோம், நம்ம பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் வந்து பக்கத்தில் சீட்லேயோ இல்லை இப்போ அருகாமையிலையோ யாருக்கோ ஒரு நோய் தொற்று இருக்கலாம். அவருக்கு ஏதாவது ஒரு டைஃபாய்டு காய்ச்சல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நுண்ணுயிரிகள்னால ஒரு காய்ச்சலோ உடல் நல குறைவோ இருக்கலாம். அந்த கிருமி காற்றில் பறந்து வந்து நம்மளை தாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்போ அந்த வாய்ப்பு இருக்கும்? நம்மளுடைய உடல் நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கும் பொழுது அவர் ஒரு தும்முறாருன்னா அந்த தும்மல்ல இருந்து வரக்கூடிய கிருமியை நம்ம சுவாசித்து நமக்கு அந்த வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அந்த வியாதி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த மாதிரி ஒருவேளை அவர் பக்கத்திலே இருந்து நிறைய தும்மல் பண்ணால் கூட நம்மளை தாக்காமல் இருக்கணும்னா நமக்கு வந்து அந்த செல் மீடியேட்டட் இம்யூனிட்டி ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அந்த அலர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு காவல்காரனாக நம்மளை காப்பதற்கு இந்த vitamin c சத்து நமக்கு நிறைய தேவை. அந்த vitamin c சத்தை நேச்சுரலாக இயல்பாக நமக்கு கொடுக்குற ஒரு மிக முக்கியமான கனி வந்து நெல்லிக்கனி. ரொம்ப கனி ரகம் அப்படின்னா ரொம்ப விலை கூடுன ஒரு பழத்தை போய் வாங்கணும், 20 ரூபா ஒரு பழம் அப்படின்னு சொல்லி விற்பாங்க சில நேரத்தில் ஆப்பிளை. அந்த ஆப்பிள் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கனி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆப்பிள் உண்மையிலேயே ஒரு நல்ல கனி ரகம் தான், நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆனால் எங்கேயோ ஒரு சந்தையில் ஓரமாக குவிச்சு வச்சு விற்கக்கூடிய நெல்லிக்காய்க்கு அந்த ஆப்பிளுக்கு கிடைச்ச அங்கீகாரம் கிடைக்கல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தெருவோரங்களில், ரோட்டோரங்களில், சில நேரங்களில் பெரிய கடைகளுக்கு முன்னாடி வச்சு தான் போட்டு விற்கிறாங்களே ஒழிய அது வந்து ஒரு பெரிய பழமுதிர் கடைகள்ல எல்லாம் வந்து வைத்து விற்கக்கூடிய நிலவையில் வந்து நிறைய இடத்துல இல்லை.
ஏன்னா நிறைய பேருக்கு, நிறைய மக்களுக்கு இந்த நெல்லிக்கனி வந்து அன்றாடம் சாப்பிடக்கூடிய ஒரு கனி ரகம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சில பேர் அதை வந்து உணவாக மட்டும் நினச்சி அதனுடைய சத்துக்களை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் அதை கட் பண்ணி ஊறுகாய் மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க. நெல்லிக்கனியை வந்து ஊறுகாயை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய பயனில் ஒரு 10% வேணால் கிடைக்கும். மீதி எல்லா கெட்ட குணங்களையும் அதில் கொண்டு போய் நம்ம சேர்த்துக்கணும். நெல்லிக்கனி இயற்கையில் அவ்வளவு சத்தோட விளைஞ்ச ஒரு கனி ரகத்தை நாம் அதில் உப்பை போட்டு அதில் ஊறுகாய் மாதிரி எண்ணெயை ஊற்றி ஊற வச்சு இல்லை வதக்கி அப்படி சாப்பிட்றது வந்து சுத்தமாக அதனுடைய பயனை இழக்க செஞ்சிடும். அப்படி இல்லாமல் எப்படி சாப்பிடணும்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் சாதாரணமாக நல்லா கழுவிட்டு நேரடியாக நல்லா வாயில் ஒதுக்கி சவைத்து சுவைத்து சாப்பிட்டுட்டு அதனுடைய விதையை உமிழ்ந்து விடலாம். அப்படி இல்லாமல் இல்லை சின்ன குழந்தைங்க அதை ரொம்ப கடினமாக இருக்கும், மற்ற கனிரகம் மாதிரி அது லேசாக வந்து பிச்சுக்கிற அளவில் இருக்காது. சின்ன குழந்தைகளுக்கு ஒரு மெல்லிய தாடை இருக்கிறவங்களுக்கு எந்த உணவும் மிருதுவாக இருக்கணும், இல்லைன்னா நல்ல ஒரு சாஃப்டாக இருந்தால் தான் குழந்தைங்க வந்து ரசிக்கும். அதனால் அப்போ குழந்தைகளுக்கு இந்த நெல்லிக்கனி அவசியமாக வேணுங்கிறப்ப நம்ம அதை வந்து கட் பண்ணி சின்ன சின்ன ரொம்ப பொடி துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு சொட்டு 2-3 சொட்டு தேனை விட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அந்த தேனினுடைய அதிகபட்ச இனிப்பும் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இனிப்பு, அங்கே போய் நம்ம சக்கரைப்பாக ஊற்றியோ இல்லைன்னா சுகர் க்ரீமையோ போடக்கூடாது. அப்படி இல்லாமல் இயல்பாக கிடைக்கக்கூடிய அந்த தேனில் ஒரு 4-5 சொட்டு தேனை வந்து நெல்லிக்காவை ஒரு சிறு சிறு துண்டுகளாக்கி அது மேலே விட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப அவசியமான தேவை வந்து குழந்தைகளுக்கு தான். பல குழந்தைகள் பார்த்திங்கன்னா அதுவும் பள்ளிக்கு போகிற குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது வந்து அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு இந்த மாதிரி விஷயங்கள் தான். அந்த மாதிரி நமக்கு ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டி குறைவுனால, அதாவது நுரையீரல் சார்ந்த உடல் நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் 2 நாளாவது இந்த நெல்லி தேனூரல்னு சொல்லுவோம். நெல்லிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி தேனில் போட்டு கொடுக்கலாம். இன்றைக்கு நிறைய சந்தைகளில் வந்து நெல்லிக்காய் தேனூரல்களாகவே விற்கப்படுது. ஆனால் அந்த மாதிரி விற்கப்படக்கூடிய அந்த நெல்லிக்காய் தேனூரலில் நிறைய இடங்களில் வந்து சர்க்கரை பாகு சேர்க்கிறதா வந்து நமக்கு செய்தி வருது. அதையும் வேக வச்சு அதை வந்து எப்படி குலோப் ஜாமுன் செய்கிறாங்களோ அது மாதிரி சர்க்கரை பாகில் உள்ள ஊற போட்டு விற்கிறாங்க அப்படின்ட்டு அது வந்து உடம்புக்கு கெடுதி. அப்படி இல்லாமல் நாமளே வீட்டில் வந்து அவ்வப்போது ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் வாங்கி வச்சு சின்ன சின்ன துண்டாக்கி அதை தேனில் லேசாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தேனில் போட்டு அப்போ கொடுத்தோன்னா அந்த தேனுடைய இனிப்பும் கிடைக்கும், நெல்லிக்காயினுடைய முழுச்சத்தும் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா இன்னொரு வகையில் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வீடுகளில் வந்து எலுமிச்சம்பழ சாதம், மாங்காய் சாதம் இந்த மாதிரி கலவை சாதங்கள் செய்வோம். குழந்தைகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்டதுக்கு வந்து யோசிக்கும். ஆனால் அந்த ரெடி டு ஈட்டாக நம்ம புளியோதரை இல்லைன்னா பிரியாணி இல்லை எலுமிச்சம்பழ சாதம் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடும்.
அந்த மாதிரி ஒரு கலவை சாதமாக வந்து நெல்லிக்காய் சாதம் செய்யலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். நெல்லிக்காயை நல்லா கிரேட் பண்ணி சின்னதாக எப்படி நீங்கள் கேரட்டை திருகுறீங்களோ அது மாதிரி நெல்லிக்காயை கிரேட் பண்ணி சாதத்தோடு சேர்த்து நம்ம சாதத்தை வேக வச்சதுக்கப்புறம் சேர்த்து நம்ம பிரட்டணும்னா சீக்கிரமாக குழஞ்சிரும். அப்பவும் வந்து பச்சை நெல்லிக்காய் சாப்பிட்றத விட ஒரு 10% அதனுடைய பயன் குறைந்தால் கூட மீதி 90% பயன் வந்து அந்த நெல்லிக்காய் சாதத்தில் கிடைக்கும். அந்த நெல்லிக்காய் சாதத்தில் நம்ம மற்ற காய்களை வைத்து குழந்தைகளுக்கு சாப்பிட வச்சோம்னா அந்த புளிப்பு சுவையும் அதுக்குன்னு பிரத்யேகமாக நெல்லிக்காய்க்கு எல்லாருக்குமே நமக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அதை சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தோம் அப்படின்னா இனிப்பாக இருக்கும். நெல்லிக்காய் சாதத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன இனிப்பு சுவையும் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் சில இந்த மாதிரி கனியாக சாப்பிடலை அப்படின்னா நெல்லிக்காய் சாதமாக எடுத்து கொடுக்கலாம். நெல்லிக்காய் சாறுகள் இன்றைக்கு சந்தைகளில் வந்து நெல்லிக்காய் சாறாகவே வந்து விற்பனைக்கு வருது, அதையும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை வீட்டிலேயே நம்ம வந்து நெல்லிக்காயை நல்லா மேல் தோலை கழுவிட்டு விதையை நீக்கிவிட்டு நல்லா க்ரஷ் பண்ணி கொஞ்சம் கூடுதல், ஏன்னா புளிப்பு கொஞ்சம் அதிகமாக அடர்வு இருக்கிறதுனால ஒரு 2-3 நெல்லிக்காயிலேயே நல்லா ஒரு 400-500 ml juice எடுக்க முடியும். தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வேண்டுமென்றால் கொஞ்சம் தேன் சேர்த்து கொள்ளலாம். இல்லைன்னா அப்படியே எந்த பழங்களாக இருந்தாலும் கூடுதல் இனிப்புங்கிறது அவசியம் இல்லைன்னு முதலே நான் சொன்னேன். அந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் அப்படியே அந்த நெல்லிக்காய் சாறை குடிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் சின்ன குழந்தைகள் கொஞ்சம் இன்னும் இனிப்பு இருந்ததுன்னா அந்த குழந்தை கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடும் அப்படின்னு நினச்சோன்னா ஒரு ஸ்பூன் தேனை கலந்து நம்ம கொடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக ரொம்ப ஒரு இந்த ஐஸ் துண்டுகளோ இல்லை வேறு வந்து மணமூட்டிகளோ அதில் சேர்க்கக்கூடாது. இப்படி ஏதாவது ஒரு வகையில் நெல்லிக்காய் சோறாகவோ இல்லை நெல்லிக்காய் சாறாகவோ இல்லை நெல்லிக்காய் துண்டுகளை தேனில் போட்டு தேனூரலாகவோ குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பாற்றல் நல்லா மேலோங்கி நிற்கும். எந்த வயோதினரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான கனி வந்து நெல்லிக்கனி. அதனால் இன்னையிலிருந்து நீங்கள் வந்து மறந்துடாமல் வாரத்துக்கு 2-3 நாளாவது பெரிய நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய்ன்னு சொல்லக்கூடிய அந்த நெல்லிக்காயை உங்களுடைய உணவில் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி சேர்த்துக்கிட்டீங்கன்னா பல நோய்கள் வராமல் உங்களை வந்து காத்துக்கொள்ளலாம்.